வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சு ஒரு மிக கடுமையான சரிவில் காணப்படுது. கடந்த 2 நாட்களில் மட்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 4900 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு நாளையும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த வாரத்தில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8225 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து ஒரே நாளில் 32 ரூபாய் விலை சரிஞ்சு 8193 இருக்கு. 8 கிராம் 65,800 காணப்பட்டது. 256 ரூபாய் விலை சரிஞ்சு 65,544 ரூபாயில காணப்படுது. 10 கிராம் 82,250 காணப்பட்டது. 320 ரூபாய் விலை சரிஞ்சு 81,930. 100 கிராமோட விலை 8,22,500 காணப்பட்டது. 3,200 ரூபாய் விலை சரிஞ்சு 8,19,300 காணப்படுது. கடந்த 2 நாட்களில் மட்டும் இது 4,900 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேலும் 8 கிராமோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60,000லேருந்து 63,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. 22 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,540 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை சரிவோட 7,510 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 60,320 காணப்பட்டது. 240 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட 60,080 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் 10 கிராமோட விலை 75,400 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிஞ்சு 75,100 காணப்படுது. 100 கிராம் 7,54,000 காணப்பட்டது. 3,000 ஒரே நாளில் விலை சரிஞ்சு 7,51,000 ரூபாயாக காணப்படுது. கடந்த 2 நாட்கள் என்ன இருக்குன்னா 4,500 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. மேலும் 8 கிராமோட விலை நம்மளுக்கு 55,950லேருந்து அதிகபட்சமாக 58,650 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா நீங்கள் 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 6,220 காணப்பட்டது. 20 ரூபாய் விலை சரிஞ்சு 6,200 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 49,760 காணப்பட்டது. 160 ரூபாய் விலை சரிஞ்சு 49,600. 10 கிராம் 62,200 காணப்பட்டது. 200 ரூபாய் விலை சரிஞ்சு 62,000. 100 கிராம் 6,22,000 காணப்பட்டது. 2,000 விலை சரிஞ்சு 6,20,000 காணப்படுது. மேற்கொண்டு இந்த 8 கிராமோட விலையில சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 49,000 காணப்படுறது. நம்மளுக்கு 44,000லேருந்து 47,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை $2,735 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இந்த விலை சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் சரிவில் காணப்படுகிறது. மேலும் தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இது ஏற்றம் சரிவு என்று இருந்தாலும் இந்த வாரத்தில் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் பல மடங்கு இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது.